ஆடிய மாசம் சாப்பாட்டுக்குன்னு சாமியார் கூப்பிட போனா அப்பா இன்னும் காணுமே. ஆனா ஒரு சாமியார் கூடவா கிடைக்கல.
பொன்னம்மா, பொன்னம்மா.
சாமியார் வந்துட்டாரப்பா? வாங்க வாங்க சாமி.
யார் இது? உன் மகளா?
ஆமா சாமி.
கல்யாணம் ஆகிவிட்டதா?
கல்யாணம் ஆகித்தானே இத்த பெரிய மகளை பெற்றிருக்கேன்.
ஞான சூன்யமே, ஜட்டமே. உண்மையா கேட்டேன், உன் மகளுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்டேன்.
இன்னும் அந்த பாக்கியம் இல்ல சாமி. சாமிதான் அனுகிரகம் பண்ணணும். சாமி காலில் விழுந்து கும்பிடமா.
அவர்தான் நிக்கவே மாட்டேங்கிறார், நடந்துகிட்டே இருக்கிறாரு. சாமி ஏன் இப்படி ஊனி ஊனி நடக்கிறீங்க?
சாமி காலில் ஆணியாதான் ஊனி ஊனி நடந்துகிட்டு இருக்கிறார்.
அட போமா, சாமிக்கு தாக சாந்திக்கு ஏதாவது கொண்டா.
போ போ, சுறுசுறுப்பாக போ.
போகிறேன்.
அப்பா என்னய்யா இது, உன் வீட்டில் ஒரே புழுக்கமாக இருக்கிறது.
இருங்க சாமி, இஸ்திரி கொண்டு வரேன்.
போ. ஜெய் சதுரவட்ட வாடா. நீ இன்னும் போகவில்லையா?
ஏதோ சுவாமி திருவாய் மலர்ந்தருளினீர்களே.
இல்லையே, நான் மலரவில்லையே. ஓஹோ, சதுரவட்டை என்று சொன்னேனே, அதை கேட்கிறாயா? இந்த உலகம் இருக்கிறதே, அது சதுரமா இல்லை வட்டமா என்ற சந்தேகம் இன்னும் மேலத்தில் தீரவில்லை.
எனக்கு சந்தேகம் தீர்ந்துருச்சு சாமி.
உனக்கு சந்தேகம் தீர்த்து விட்டதா?
ஆஹா ஆகா, என் வீட்டுக்கு கடவுளே வந்த மாதிரி இருக்கே. பொன்னம்மா, பொன்னம்மா, இங்க வந்து வாரம்மா.
ஏப்பா
ஸ்ரீ ரங்கநாதனே பள்ளி கொண்ட இருக்கேம்மா. சாமி இந்த அவதாரத்தில் இருக்கும்போதே வந்து தரிசனம் பண்ணிக்கோ.
ஏப்பா இந்த அவதாரத்தையா கும்பிட சொல்றீங்க?
பெண்ணே, உனக்கு எந்த அவதாரம் பிடிக்கும்?
எனக்கு குழந்தையில இருந்த குரங்கு தான் பிடிக்கும்.
ஓஹோ, உன் அப்பாவையே பார்த்து பழக்கம், அதனால் தான் பாசம் விடவில்லை.
இல்ல இல்ல, உங்களை பார்த்த உடனே அந்த ஞாபகமே வந்துச்சு.
என்ன சொன்னாய்?
சாமி சாமி, அரியா புள்ள தெரியாத்தனமா சொல்லிடுச்சு.
எப்பா சும்மா இருங்கப்பா, அவருக்கு தாகமா இருக்கு, ஊத்தி குடிங்க.
குடிக்க ஒன்றுமில்லை, இது சமைக்க.
சமைக்கவா? நாக்குல இருந்து எடுக்கிறீங்களா?
எனக்கு கூஜா தூக்கி பழக்கம் இல்லை.
சாமி, தாயில்லா குழந்தை தெரியாத்தனமா சொல்லிடுச்சு. உங்க அருமை தெரியாது சாமி.
எப்பா அட சும்மா இருங்கப்பா, இவரை பத்தி தெரியாதா?
நான்சென்ஸ், என்ன நீ இன்சல்ட் பண்ற?
ஆத்தி சாமி என்ன இங்கிலீஷ்ல பேசுது?
நான் என்ன சின்ன சாமியா? நான் கான்வென்ட்ல படிச்ச சாமியாச்சே.
ஓஹோ,
நல்லா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாடா நான்.
சாமி சாமி செருப்பு கையில தூக்கிருக்கீங்களே
சாமிக்கு கையை ஒண்ணுதான், காலம் ஒண்ணுதான்.
என் வீட்டுல சாப்பிடாம உங்களை அனுப்ப மாட்டேன் சாமி.
சாமி, கையெடுங்க சாமி.
உன பைத்தியக்கார பையன், சும்மா இரு. நான் செஞ்ச பாக்கியம் வைங்க சாமி.
ஐயோ என்னப்பா நீங்க?
பக்தா, என்ன ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். சரி, உன் வீட்டை நான் சாப்பிடாம போகவே போறதில்லை.
ஆஹா, என் பாக்கியம்.
ஐயோ
எம்மா, சாப்பாட்டு வேண்டிய ஏற்பாட்டை செய், இத வரேன்.
புறப்படும் பெண்ணே.
சுவாமி, ஏன் சாமி நீங்க தான் உலகத்தையே வெறுத்தவராச்சே, உங்களுக்கு எப்படி சாமி கிடைச்சது இது?
ஆமா, திருடுனேன்னு சொல்றியா?
சிவா சிவா, அப்படியெல்லாம் சொல்லல சாமி.
மனசுல நினைச்சியா? ஒன்றுமில்லை பெண்ணே, நான் மேல் லோகத்தில் இருந்த பொழுது அறம் தான் பெரிது என்று அங்கே சர்ச்சை நடந்தது. அடச்சை, அறம் பெரிதல்ல,
மரம் தான் பெரிது என்று தாங்கள் வாதாடினீர்களோ?
சின்ன புத்தி, இன்பம் தான் பெரிது என்று நான் வாதாடினேன். தோற்றார்கள் அவர்கள். ஏன் நான் அசந்து போன பிரம்மா அவர்கள், மானிடனே, இங்கு நடக்கும் யாவற்றையும் நீ அவ்வப்பொழுது கேட்டுத்தான் தீர வேண்டும் என்று எனக்கு இந்த சாதனத்தை பரிசாக கொடுத்தார்கள்.
அப்படின்னா அங்க பேசுறது இதுல கேக்குமா சாமி?
பின்ன நீ பேசுவதா கேட்கும்?
சாமி சாமி, நான் கூட கொஞ்சம் கேட்கணும் சாமி.
கேளேன், உனக்கில்லாத சாதனமா இதோ.
எங்க ஆஸ்ப்ரோவா?
ஆமா, அங்கும் தலைவலி இருக்கிறது. சரி சரி, வேறு பக்கம் போய் பார்ப்போம்.
மயிலே என்னை விட்டு போகாதடி சுகுணலை உனக்கு கோபம் ஆகாதடி.
என்ன பாட்டு பாடுறாங்க?
ஆமா, அனார்கலி சலீம் லவுடு பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அங்க ஏன் போய் பாடுறாங்க?
அவர்களுக்கு தெரிந்தது அது ஒன்றுதான், எங்கேயுமே பாடுவார்கள். அனார்கலி சலீம் இருக்கிறார்களே, அவர்கள் அல்பாயுசு கொண்டவர்கள். ஆனால் அவருடைய காதலோ சிரஞ்சீவியானது.
ஆஹா,
காதலுக்கு அங்கும் இடம் உண்டு, இங்கும் இடம் உண்டு. இங்க உண்டா?
அப்பா அப்பா,
எப்படா கூப்பிடுதான் காத்துட்டு இருக்காரா உங்க அப்பா?
அங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சாமி விட்டுறாதம்மா.
பாத்தியா, உங்க அப்பாவே சொல்லிட்டார், விட்டாரே.
ஐயோ அப்பா அப்பா, ஏயா பாயிண்ட், என்ன என்ன ஏமாந்தவன் நினைச்சியா?
இல்ல, சட்டத்திரையம் பெத்த பொண்ணுதானே, ஏமாந்துருவேன்னு நினைச்சேன்.
மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சிரும்.
ஐயோ, மீசை பிச்சாதே.
மீசையா மீச மீச
ஐயோ, உங்க அப்பா பார்த்தா திட்டுவார். இங்க கொண்டா, இங்க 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 கொஞ்சம் மீசை இருக்கியா? ஐயோ, உங்க அப்பா கிட்ட நான் மாட்டிக்கிறேன். அடே அடே, இந்த உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து உங்க அப்பா கிட்ட மாத்திரம் என்ன காட்டி கொடு.
என்ன ஏமாத்தி இரு வரட்டும்.
சாமி,
ஐயோ, சுதர விட்ட வரான்.
கதை வெட்டியா ஒண்ணு விடுவேன். அப்பா அப்பா, சாமி மேல ஒண்ணு இல்லப்பா.
என்ன சாமி கைய பிடிக்கிறீங்க?
நம்ம பாயிண்ட்.
பாயிண்டா? ஆஹா, அதான் கைய பிடிச்சு இருக்கிறான். டேய்,
ஐயோ,
படம் விழுகும்டா.
குத்தி விடுவேன். இப்படி வா, வா, குத்தி விடுவேன், குத்தி விடுவேன்.
வெட்டி விடுவேன். வேண்டாம், வெட்டி விடுவேன். வேண்டாம், வெட்டி விடுவேன், வெட்டி விடுவேன்.
இனிமேல சுதர விட்ட.
அப்பா, அடப்பாவி, அப்பா, ஐயோ, அப்பா அப்பா
அம்மா, இந்த கட்டது வேணுமா? ஐயோ,
அப்பா, என்ன செய்வேன்? நல்ல வேலைப்பா, ரத்தமே இல்ல.
ஏமாத்திட்டு போயிட்டானே. டேய் குரங்கு பையன் மவனே, ஆடி அமாவாசைக்கு சாமியாருக்கெல்லாம் சோறு போடுவேன் தெரிஞ்சு நீ சாமியார் வேஷம் போட்டு என்ன ஏமாத்திட்டு போயிட்டியா? இனிமே என் மகன் இருக்கிற வரைக்கும் ஆடி அமாவாசையே கிடையாது, எந்த சாமியாருக்கும் சோறும் கிடையாது. ஏய், என் வீட்டுக்குள்ளேயே புகுந்து என் பிள்ளைய தொட்டு எடுத்துட்டியா? ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு உன்னை என்ன செய்யறேன் பாரு.
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்தாச்சுங்க. இந்தாப்பா, ரெண்டு கட்சிக்காரங்களும் பஞ்சாயத்தார் காலில் விழுந்து கும்பிட்டுங்க. சீக்கிரமா பேரம் பேச்சுகளை எடு. உன் காலில் விழுந்த நானா எவ்வளவு சொன்னேன்? பஞ்சாயத்தார் காலில் எவ்வளவு சொன்னா கும்பிடுறாங்க.
என்னப்பா உங்க வழக்கு?
ஆடி அமாவாசை அன்னைக்கு இதோ இந்த பாயிண்ட்ஸ்மேன் திருப்பதி, இதோ இந்த கண்ணாயிரத்தின் மகள், இதோ இந்த பொன்னம்மாவை சாமியார் வேஷம் போட்டு வீட்டுக்குள்ள போய் கைய புடிச்சு இழுத்துட்டாங்க. சத்தம் போட்டு சொல்லாதையா, பெத்த வேர்க்கம் செத்து போயிடுவேன்.
எப்போ
திருப்பதி திருப்பதி, இந்தாப்பா கண்ணாயிரம். முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் எப்படியா வீட்டுக்குள்ள புகுந்து தைரியமா ஒரு பொண்ண கைய புடிச்சு இழுப்பான்?
இழுத்துட்டானே.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். கிளப்பு கிளப்பு.
முதல்ல கைய பிடிச்சு இழுத்தது ஆம்பளையா பொம்பளையா?
அப்பா, நம்மள கேவலப்படுத்தணும்னு இந்த ஆள் இந்த கேள்வியை கேட்கிறாருப்பா.
இப்படி கையை நீட்டினா எவங்க இழுக்க மாட்டான்?
திருப்பதி திருப்பதி, கண்ணாயிரம் சொல்றது உண்மையா இருந்தா அந்த பொண்ணு கைய புடிச்சு இழுத்தியே, அது எந்த கை?
இதோ இந்த கை
பாத்தீங்களா, உங்க முன்னாடியே கையை பிடிச்சு இழுக்கிறான்.
யோ, உன் முன்னாடியே இழுத்தானே நீ பஞ்சாயத்துக்கே வந்திருக்கிற.
கையத்தாலையா புடிச்சு வச்சேன், தொட்டு தாலியா கட்டி விட்டேன்.
கேட்டீங்களா அவன் பேசுறத?
ஏ திருப்பதி, நீ செஞ்சது பெரிய தவறு. அதனால பஞ்சாயத்து உனக்கு 100 ரூபாய் அபராதம் போட்டிருக்கு, உடனே கட்டு.
ஐயோ, அது இல்லையா, கண்ணாயிரமாக பொன்னமாவ தொடர்றதுக்கு 100 ரூபாய் தான் நினைச்சு வர்றவைய போறவையெல்லாம் கையை பிடிச்சு இழுக்க போறான் ஐயா.
பத்தாதுன்றியா? வேற எது?
இழுப்பானா இழுப்பானா? அவன் கைய தொட்டான் அவன் கைய வெட்டி வீழ்த்துவேன்.
என் புள்ளைய தொடர்றவன் கையை வெட்ட நீ யாரா?
இந்தாப்பா, என்ன இப்படி விட மாட்டேன்ற அப்படி விட மாட்டேன்ற, எப்படித்தான் விடுவான்?
அவன் எப்படி விட மாட்டாங்க? அவன் அறிவு கட்டவன்.
ஏன் நின்னு பதில் சொல்றான்.
ஐயோ, பஞ்சாயத்துக்கு வந்தா பாதி பொண்டாட்டி, அபராதம் கட்டினா அரை பொண்டாட்டி, ஆக மொத்தம் ஒரு பொண்டாட்டி. ஏன் பொண்டாட்டி மாமா?
மாமாங்கிறானே மானம் கட்டவைய.
இன்னுமா உன்னை சட்ட தலையான்னு சொல்லுவேன்.
ஏ திருப்பதி, 100 ரூபாய் உடனடியா கட்டு.
ஐயோ தாங்காதுங்க.
என்ன அது தாங்காதுங்காதுன்றா? சரி, ஏந்திரா, 50வது கட்டு.
ஐயோ அதுவும் தாங்காதுங்க.
இல்ல எதுதான் தாங்க? என்ன சில்லறை சத்தம் கேக்குது?
கட்ட வேண்டிய துட்டை இங்க இருந்தே எடுத்து கட்டிடுவ போல இருக்க.
ஏமாந்தா அதுவும் செய்வாயா? டேய், முடிவா சொல்றேன், இனிமே குறைக்க முடியாது. தொட்டதுக்கு 8, இழுத்ததுக்கு 20, ஆக மொத்தம் 28ஆவது கட்டு.
ஏய்யா, என் மகளை வச்சுக்கிட்டு ஏழமா போடுறீங்க?
ஏழமாவது கோரமாவது மரியாதை நான் சொல்றத கேளியா. கண்ணாயிரம், இவனும் உன் பொண்ணை கைய பிடிச்சு இழுத்துட்டான்.
ஆமா.
விவகாரமும் பஞ்சாயத்து வரைக்கும் வந்தாச்சு.
ஆமா.
இனி ஒரு பையன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
ஆமா.
மரியாதையா இவனுக்கே கல்யாணத்தை பண்ணி கொடு.
ஆமா.
என்ன? ஆமா ஆமா,
நீங்களே ஒரு நல்ல தேதியா பாட்டு சொல்லுங்களேன்.
இங்க கேட்காத, வீட்டுக்கு வா. என்ன இழுக்கிற?
அவன் ஏன் இழுக்க மாட்டான்? பஞ்சாயத்துக்காரையா, இந்த கண்ணாயிரம் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பொண்ணை இந்த சப்பானி பயலுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர இவனுக்கு கொடுக்க மாட்டேயா.
போயா, பஞ்சாயத்துக்கு வந்த பொண்ணை நான் கட்டிக்க மாட்டேன். போயா.
பாத்தியாயா கண்ணாயிரம், உன்ன மாதிரியே ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ண, அவனும் கட்டிக்க மாட்டேன்றான். மரியாதையா அந்த திருப்பதிக்கே கட்டி கொடு. ஏமா
நாங்க வீட்டுக்கு போறோம், நீ மெல்ல வா.